பகவான் நாம் ஏதாவது அவருக்கு இஷ்டமில்லாததை செய்தால் கூட அதை மன்னித்து நமக்கு மறுபடியும் வேண்டியதை செய்து அவருடைய பக்தியை நமக்கு அதிகப்படுத்தி விடுகிறார் என்று சொல்லி நெகிழ்ந்து போவார். எப்படி இது சாத்தியம்? விலை குறைந்து கொண்டே வருகிறது, அப்ரிசியேஷன் இல்லை. எண்பதாயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு போகும் நிலை வந்தாயிற்று. இனி என்ன செய்வது? முதலுக்கே மோசமாகிவிட்டது. அவருக்கு தெரிந்துவிட்டது பகவானுக்கு இதில் இஷ்டமில்லை, இந்த மாதிரி எல்லாம் நாம் பணம் ஈட்டுவதற்கு தேவையில்லை, இறைவனுடைய நாமத்தை அல்லவா நாம் அதிகப்படுத்த வேண்டும். நம்முடைய வருமானத்தை பணத்தை ஏன் அதிகப்படுத்த வேண்டும்? நம்மை காப்பாற்ற நாம் அவருடைய நாமத்தை சொல்லிக் கொண்டிருந்தால் நமக்கு வேண்டிய தேவைகளை அவர் பூர்த்தி செய்வார் அல்லவா? அதை விட்டு நாமே அதை பெருக்கிக்